அறிவு திறனால் சாதிக்கும் மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கான இந்த ஆண்டிற்கான ராசி பலன். 2026ஆம் ஆண்டு மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக ஆண்டின் முதல் பாதியில் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிப்பதும், பின்னர் ஆண்டின் நடுப்பகுதியில் மே 2026 இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு மாறுவதும் ஒரு திருப்பு முனையாக அமையும். ஆண்டின் தொடக்கத்தில் தன்னம்பிக்கை உயர்ந்து முடிவுகள் எடுப்பதில் தெளிவு பிறக்கும். ஆனால் சனி பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் கூடுதல் உழைப்பையும் பொறுமையையும் கோருவார். ராகுவின் சஞ்சாரம் லாபஸ்தானத்தில் இருப்பதால் எதிர்பாராத ஆதாயங்களும் புதிய நட்புகளும் உண்டாகும். இது மாற்றத்தையும் புதிய அத்தியாயத்தையும் குறிக்கும் வருடமாக இருக்கும். நட்சத்திரங்களுக்கான பலன்களை தற்போது பார்க்கலாம். மிருகசிரிடம் 3, 4ஆம் பாதம். இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு குருவின் சஞ்சாரத்தால் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை துணிச்சலுடன் மேற்கொள்வீர்கள். வீடு அல்லது நிலம் வாங்கும் எண்ணங்கள் கைகூடும். பண பரிவர்த்தனைகளில் அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் அவ்வப்போது சோர்வு ஏற்படலாம். அடுத்ததாக திருவாதிரை. ராகுவின் ஆதிக்கத்தில் பிறந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய சிந்தனைகள் மற்றும் சவாலான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும். வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் காண வாய்ப்புள்ளது. எனினும் மனதில் குழப்பங்களும் உறுதியற்ற தன்மையும் நிலவக்கூடும். சரியான முடிவெடுக்கும் ஆலோசனையை நாடுவது அவசியம். அடுத்ததாக புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். குருவின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆண்டின் முதல் பாதியில் பல சிறப்பான நன்மைகள் உண்டாகும். திருமணமானவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்ட வாய்ப்புள்ளது. ஆன்மீக பயணம் செல்ல நேரிடும். குடும்பத்தில் உள்ள பெரியோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். இரண்டாம் பாதியில் நிதி நிலைமை உயரும். உங்களுக்கான பொது பலன்கள் மற்றும் டேரோ அட்டைகளின் வழிகாட்டல்கள். இந்த காலகட்டத்திற்கான உங்களின் டேரோ கார்டுகள்: சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் வெற்றி, பொது அங்கீகாரம், த மெஜிஷியன் ஆற்றல், புதிய ஆரம்பம், திறமை, டூ ஆஃப் பென்டகல் சமநிலை, நிதி நிர்வாகம், சவால்களை சமாளித்தல் மற்றும் டெத் கார்டு மாற்றம், முடிவு, புதிய ஆரம்பம் ஆகியவை பின்வரும் பலன்களை குறிக்கின்றன. வாழ்க்கை துணையும் காதலும். Death and six of wands திருமண வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் அல்லது புதிய அத்தியாயம் தொடங்கும். கருத்து வேறுபாடுகள் மறைந்து நல்லிணக்கம் பிறக்கும். காதலில் உள்ளவர்களுக்கு தங்கள் உறவை சமூகத்தில் வெளிப்படுத்தி அங்கீகாரம் பெற வாய்ப்பு உண்டு. சில சமயம் பழைய உறவுகள் முடிவுக்கு வந்து புதிய ஆரோக்கியமான உறவு ஆரம்பிக்கலாம். தொழில் மற்றும் வேலையை குறிப்பது the magician and two of pentacles. உங்களின் பேச்சு திறமையும் புத்திசாலித்தனமும் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துவீர்கள். ஒரே நேரத்தில் பல வேலைகளை செய்யும் நிலை ஏற்படும். அதை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். டூ ஆஃப் பென்டகல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உத்தியோகத்தில் வெற்றி பெற்று பாராட்டுகள் குவியும். சிக்ஸ் ஆஃப் வான்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, மாணவர்கள் புதிய கல்வி திட்டங்களை தொடங்குவதற்கு இது மிகச்சிறந்த நேரம். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். இலக்கை நோக்கி செயல்பட திட்டமிடுங்கள். அதிர்ஷ்ட எண் 5 3. அதிர்ஷ்ட நிறம் கிரீன், கிரே கலர்.
உங்களுக்கான பரிகாரம்: புதன்கிழமை தோறும் பெருமாள் அல்லது விஷ்ணு ஆலயத்தில் துளசி சமர்ப்பித்து வணங்குவது உங்களின் புத்திசாலித்தனத்தை அதிகரித்து சனியின் தாக்கத்தை குறைத்து நன்மைகளை சேர்க்கும். முக்கிய முடிவெடுக்கும் நாட்களாக மாதத்தின் 5, 14, 23 ஆகிய தேதிகள் மற்றும் புதன்கிழமை, வியாழக்கிழமைகளில் முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். இந்த ஆண்டு உங்கள் வாழ்வில் உள்ள தேவையற்ற அல்லது பழமையான விஷயங்களை கடந்து புதிய ஆற்றலுடனும் திறமையுடனும் வெற்றி பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள்.